மொதல் பிளாட்டில் ஆய்வு முடிந்து ரெண்டு இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம். 4.2, 9.5 மீட்டரில். அதில் ரெண்டு இடத்துல எது அதிக தண்ணி அப்படிங்கிறத முடிவு பண்ணி சொல்லிடுவேன். தண்ணி இருக்குது. ஆனால் இது ரெண்டாவது பிளாட்டில் அந்த வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது பொதுவாக தண்ணி உள்ள ஏரியா. அந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா ஆழத்தில் நல்லா தண்ணி கிடைக்கும். குவாட்சைட்டு சாணக்கிட்டு அடுத்தடுத்து வரும். அதனால் குவாட்சைட்டு இருக்கிற இடத்துல ஆழமாக தண்ணி வந்துடும். இந்த மாதிரி ஜியாலஜி, ஹைட்ராலஜி, இந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட் எல்லாமே கோயின்சைட் ஆனால் 100க்கு 100 கண்டிப்பாக தண்ணி வந்துடும். ஸ்கேன் ரிப்போர்ட்டு மட்டும் நல்லா வந்து ஜியாலஜி, ஹைட்ராலஜி மேட்ச் ஆகலைன்னா அது தண்ணி வர்றது ரொம்ப கஷ்டம். இங்கே மூணுமே மேட்ச் ஆகுது. ஜியாலஜி ஃபார்மேஷன், ஏன்னா இந்த ஃபார்மேஷன் வந்து குவாட்சைட்டு வரக்கூடிய ஏரியா, நல்ல மழை பெய்யக்கூடிய இடம். இங்கிட்டு கிழக்க வந்து ரெயின்பெட் டேங்கெலாம் உண்டு. என்ன ஒரே மைனஸ் பாயிண்ட் என்னன்னா ஓவர் எக்ஸ்ப்ளாய்டேஷன். ஏரியாவில் வந்து நிறைய வீடுகள் இருக்குது, அதிக பயன்பாடு. அது ஒன்று தான் பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. ஜியாலஜி, ஹைட்ராலஜி நல்ல ஃபேவரபுள். அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டும் அதை கரெக்டாக உறுதி பண்ணுது.